நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்த்த ஆகச்சிறந்த காணொளியில் இதுவும் ஒன்றாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஒருவர் சாலையில் காரில் செல்கின்றார். எதிரில் ஏதோ ஒரு உருவம் எதையோ இழுத்து கொண்டு ஊர்ந்து சென்று கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு தனது காரை ஸ்லோ செய்கின்றார். அருகே சென்று பார்த்ததும் இரண்டு கை காலை இழந்த ஒருவர் எதையோ இழுத்து கொண்டு செல்கின்றார். கார் நிற்பதை பார்த்ததும் அவரும் நிற்கின்றார். பாவம், கை காலை இழந்தவர் யாசகம் கேட்டுக்கொண்டு செல்கின்றார் போல் என நினைத்து கொண்டு காரில் வந்தவர் காரை விட்டு இறங்கி அவர் அருகே செல்கின்றார். அதற்கு பிறகு என்ன ஆனது என பாருங்கள். அவர் விற்கும் பொருட்களை சுவைத்து பார்த்துவிட்டு எதுவும் வாங்காமல் அவரின் தோளில் தட்டி கொடுத்ததும் அந்த மாற்றுத்திறனாளி சரி அவர் எதுவும் வாங்கவில்லை போல் என நினைத்து அங்கிருந்து கிளம்ப முற்படுகின்றார். அப்போது அந்த காரில் வந்தவர், எங்க போறீங்க, நீங்க விற்கிற எல்லாத்தையும் இந்த பையில போடுங்க, நானே வாங்கிக்கிறேன் என அவர் வைத்திருந்த அனைத்தையும் வாங்கி கொண்டார். எவ்வளவு பெரிய ஆட்களின் மோட்டிவேஷனல் ஸ்பீச்சை கேட்டாலும் இவரை பார்த்ததும் நமக்கு வரும் தன்னம்பிக்கைக்கு அது ஈடாகாது. மரணம் ஒன்றுதான் நம் வாழ்க்கையின் முடிவு, அதுவரை துவண்டு விடாமல் முயற்சி செய்து போராடு என்ற வாசகம்தான் இவரை பார்த்ததும் நினைவில் வருகின்றது. தனது உடம்பில் எல்லாவற்றையும் இழந்த போதும் நம்பிக்கையை இழக்காமல் உழைக்கும் இவரை பாராட்ட வார்த்தைகள் போதாது.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.